ஃபர்ஸ்ட் வந்து அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். இதை ஜஸ்ட் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், அவ்வளோதான். இதை வந்து படிக்கணுன்ட்டுலாம் இல்லை, தெரியும். உயிரெழுத்து பன்னெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, இது எல்லாத்தையும் சேர்த்தது தான் உயிர்மெய் எழுத்து. ஓகேங்க. ஃபர்ஸ்ட் இப்போ வந்து அ ஆ இ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. ஓகே. இ காஞா சாஞா டானா தானா பாமா யாரா லாவா லாலா ராணா. இந்த வேர்டிங்ஸ் மட்டும் எங்கெங்கே எடுத்து எது எது அடுத்தடுத்துன்றதை மட்டும் லைட்டாக பார்த்துக்கோங்க. ஏன்னா காஞா சாஞா வரிசை வந்து ஜஸ்ட் ஒன்ஸ் ரீட் பண்ணிக்கிட்டீங்கன்னா சரி, இந்த வரிசை வரும்போது அந்தந்த வேர்ட்ஸை வச்சு நம்ம எழுதிக்கலாம். இதில் வந்து ஒன் மார்க்குக்கு வந்து கொஷின்ஸ் கன்ஃபார்ம் வந்துடும். நெக்ஸ்ட் வந்து எதுகை மோனை இயைபு. நான் ஃபுல் அண்ட் ஃபுல் படிக்கிறது வந்து கவர்மெண்ட் மெட்டீரியலில் தாங்க படிக்கிறேன். Government material plus school books, இப்போ இருக்கக்கூடிய நியூ புக்கு, ஓல்டு புக்கு கண்டென்ட்டில் என்னென்ன வேணுமோ அது சிலபஸ் வைஸ் மட்டும் எடுத்துக்குவேன். ஓகேங்க. நெக்ஸ்ட் அந்த ஓல்டு புக் வந்து உங்ககிட்ட இல்லை அப்படின்னாலே நீங்கள் வந்து கவர்மெண்ட் மெட்டீரியல் வச்சுருக்கீங்கன்னா அது ஓல்டு புக் கண்டென்ட்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஓல்டு புக்கோட நியூ புக் கண்டென்ட் ரெண்டும் சேர்ந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்களால் ரெஃபர் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து ஓல்டு புக்கை ரெஃபர் பண்ணாமல் நீங்கள் கவர்மெண்ட் மெட்டீரியலே நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். ஏன்னா வந்து இதிலே எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது போக நியூ புக்ஸை வந்து படிச்சுக்கோங்க. ம் ஓகே. எதுகை மோனை இயைபு இதை வச்சு தான் பார்க்க போகிறோம். இதை வச்சு ஒரு ரெண்டு கொஷினாவது கேட்டுறாங்க. ஸோ நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது மோனை முதல் எழுத்து, சரிங்களா? மோனைனா ஒரு செய்யுள்ள வந்து முதல் எழுத்து ஒன்றி வர்றது தான் மோனை. அதுல வந்து சீர்மோனை அடிமோனை அப்படின்னு வருது. சீர்னா என்ன? இப்படி வர்றது, சரியா? ஆஹ் அடிமோனைனா அடினா அடி மேல அடி விழுகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. இங்க அடி விழுந்தா இங்கேயும் விழுகும், அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து ஓகே, அவ்வளவுதான். இதுல வந்து உம் அடிமோனைனா இப்படி அடியில வந்து வர்றது. ஓகே. இது அடுத்து இதை தான் பார்க்கணும். இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து ரெஃபர் ரொம்பலாம் கேட்க மாட்டாங்க. இந்த கொஷின்ஸ் தான் அதிகமாக வரும். என்ன அப்படின்னா இணைமோனை, பொலிப்பு மோனை, ஒருவு மோனை, அதுக்கடுத்து கூளை மோனை, மேற்கதுவாய் மோனை, கீழ்கதுவாய் மோனை, முற்று மோனை. ஓகேவா? மொத்தம் எட்டு இருக்கு. எட்டுக்கும் நீங்க நம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்களே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஒன்று ரெண்டு ஒன்று மூணு ஒன்று நாலு. சரியா? ஃபர்ஸ்ட் இந்த மூணையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டு ஒன்று மூணு, இணை மோனை ஒன்று ரெண்டு, பொலிப்பு மோனை ஒன்று மூணு, ஒருவு மோனை ஒன்று நாலு அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இணை மோனை, பொலிப்பு மோனை, ஒருவு மோனை, கூளை மோனை, மேற்கதுவாய் மோனை, கீழ் கீழ்கதுவாய் மோனை, முற்று மோனை அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. முற்று மோனைனா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், ஒன் டூ த்ரீ ஃபோர்னு. கூளை மோனைனா ஒன் டூ த்ரீ, கூளை கூளை வந்து ஒன் டூ த்ரீ, முற்று மோனைனா ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே இங்கே இணை, பொலிப்பு, ஒருவு one two one three one four அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இணை, பொலிப்பு, எதுகை, சாரி ஒருவு வந்து one two one three one four அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னடா இது ஒன் டூ ஒன் த்ரீன்னு சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? ஒன்றுமே இல்லை. ஒன்று ரெண்டுனா ஃபர்ஸ்ட் ரெண்டு வேர்டு ஒத்து வந்துச்சு அப்படின்னா அது வந்து இணை மோனை. பொலிப்பு மோனை அப்படின்னா ஒன்றாவது இதுவும் மூணாவது இதுவும் ஒத்து வந்துச்சு அப்படின்னா அது பொலிப்பு மோனை. ஒருவு மோனை அப்படின்னா மூ ஒன்றாவதும் நாலாவதும். அதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்கேன்? இணை மோனையா, சாரி இணை மோனை இல்லை, கூளை மோனை.
கூளை மோனைனா ஒன் டூ த்ரீன்னு சொன்னா ஒன் டூ த்ரீ கூளை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொன்னோடனே கூலாக ஓடிற ஓடிடணும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு மேற்கதுவாய் மோனை. மேல் கதுவாய் அப்படின்னா ஒன் த்ரீ ஃபோர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழ் கீழ்னா ஒன் டூ அப்படின்ட்டு போகிற மாதிரி. மேல் கீழ் அப்படின்னா ஒன் த்ரீ ஃபோர், இங்கே ஒன் டூ ஃபோர். மேல் கீழ் அப்படின்னா இது மேலேயா ஒன் டூ ஒன் த்ரீயா, இங்கே வந்து ஒன் ஃபோரா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து one two three one three four. இந்த நம்பரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, வேறு ஒன்றுமே வேண்டாம். One two four, next one two three four, அவ்வளோதான். இதே தான் அப்படியே எடு எதுகைக்கும் வரும். ஓகேவா? அடி எதுகைனா என்ன, இணை எதுகைனா என்ன, சாரி அடி எதுகை, அடி எதுகைனா என்ன, ரெண்டாவது இந்த மாதிரி வர்றது. சீர் எதுகைனா என்ன, இப்படி நேரில் போகிறது, இப்படி இப்படி வர்றது அடி, இப்படி நேராக போனால் சீரு. சரிங்களா? அதுக்கடுத்து அதே கதை தான். இணை எதுகை, பொழிப்பு எதுகை, ஒரு எதுகை, கூளை எதுகை, மேற்கதுவாய் எதுகை, கீழ்கதுவாய் எதுகை, முற்றெதுகை. சரியா? ஃபஸ்ட்டு ஒன்று இருக்குங்க அதே. ஸோ நீங்கள் எதுகை ஜஸ்ட் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, இதில் அப்படியே தெரியும். நெக்ஸ்ட் இயைபுன்னு வச்சுக்கோங்க. இயைபை வந்து லாஸ்ட்ல வந்து கூடும், மூடும், நாடும், யாடும் அந்த மாதிரி ஒரே மாதிரி வேர்ட்ஸ் வர்றது. ஒரு அசையோ சீரோ அசையோ அந்த மாதிரி ஒரே மாதிரி வந்துச்சுன்னா இயைபு அப்படின்னு வச்சுக்கோங்க. இங்கே வந்து உங்களுக்கு நான் எழுதுறேன் பாருங்க. இணை, பொழிப்பு, ஒரு, கூளை. இதை ஜஸ்ட் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒன்ஸ் ஒரு நிமிஷம் போதும். மேற்கதுவாய், கீழ்கதுவாய், லாஸ்ட்ல என்ன, முற்றுமோனை. சரியா? முற்றுமோனை எதுகை. சரிங்களா? இப்ப இணை ஒன்று ரெண்டு, பொழிப்பு ஒன்று ஒன்று நாலு, ஒன் டூ த்ரீ, என்ன ஒன் டூ த்ரீ ஃபோர். இந்த மேற்கதுவாய் கீழ்கதுவாயில நீங்க என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா மேலே ஒன் த்ரீ ஃபோர் அப்படின்னு வரும். சரியா? ஒன் த்ரீ ஃபோர், இங்கே வந்து ஒன் டூ ஃபோர், அவ்வளோதான். சரிங்களா? சேம் இதே வேர்டிங் தான். One two one three one four one two three. இங்கே மோனை, இங்கே எதுகை, அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றுமே இல்லை. One two four one two three four, just அவ்வளோதான். இயைபுனா என்ன? இயைபுனா லாஸ்ட் வேர்டு ஒரே மாதிரி வரும், இல்லைன்னா அந்த வேர்டிங் வந்து ஒரே மாதிரி வரும், அவ்வளோதான். ஒரு நிமிஷத்தில் முடிச்சிட்டோமா? ஜஸ்ட்டு இதை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி லைட்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா டூ மார்க்ஸ் வந்துடும். Thank you. Okay.